இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு எஸ்எம்பிஎஸ்ல SMPS modulator எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடுலேட்டர் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த மாடுலேட்டர்லாம் எந்தெந்த டிவிக்கு எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாடுலேட்டரும் கனெக்ட் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் இருக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடுலேட்டர் அப்படிங்கிறத நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று சிஏ எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேஹெச்டி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ நம்மகிட்ட ரெண்டு மாடுலேட்டர் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டு மாடுலேட்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ இந்த மாடுலேட்டருடைய அந்த பல்ஸ் வித் மாடுலேஷன் ஐசி இருக்கு இல்லையா, இந்த ஐசியில் அதனுடைய பார்ட் நம்பரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய பவரை நம்ம இதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிச்சுக்கலாம். இப்போ F S C M zero four six five R J அப்படின்னு மார்க் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரியான மாடுலேட்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வாட்டு, ஐம்பத்தஞ்சு, முப்பது, நாற்பது, அது அடாப்டர் டைப்பா இல்லை ஓப்பன் ஃப்ரேம் டைப்பா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அதுக்கு ஏற்றாப்புல ஃபிட் பண்ணி அந்த எஸ்எம்பிஎஸ்ஸை ரெடி பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில மாடுலேட்டரில் F S C M zero five six five R G இந்த மாதிரியான ஒரு மார்க்கிங் இருந்துச்சு அப்படின்னா, இதில் பார்ட் நம்பர் மார்க் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எழுபது வாட்டு இந்த மாதிரியான ஒரு ஹை வாட்டேஜுக்கு டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு மாடுலேட்டர், அதை வந்து நல்லா ஹெவியாக தாங்கக்கூடிய இடங்கள்ல அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாடுலேட்டருடைய சர்க்கியூட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சிஏ எண்ணூற்றி எண்பத்தெட்டாக இருந்தாலும் சரி, ஜேஹெச்டி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாடுலேட்டருடைய சர்க்கியூட் அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த பிசிபிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீனேட்டைடு, இந்த கெப்பாசிட்டரு, இந்த நாற்பது கே ஓம்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கிலோ ஓம்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே போர்டுலேயே இன்ஃபில்டாக வச்சுருவாங்க. நம்ம வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயர் மட்டும் எடுத்து நேரடியாக கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதும், அந்த எஸ்எம்பிஎஸ் அப்படிங்கிறத நம்ம ரெடி பண்ணலாம். இதே மாதிரியா சிஏ எண்ணூற்றி எண்பத்தெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். என்ன இந்த சிஏ எண்ணூற்றி எண்பத்தெட்டுக்கும் இந்த ஜேஹெச்டி எண்ணூற்றி எண்பத்தெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அதுக்கான அந்த வாட்டு மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கனெக்ஷன் எல்லாம் ஒரே மாதிரி தான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலரில் வயர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது இந்த ஸ்டார்டிங் பவர் சப்ளைக்காக. அதே இது இந்த சிஏ எண்ணூற்றி எண்பத்தெட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே கிரீன் கலரை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ இந்த மாடுலேட்டரை எப்படி வேறொரு எஸ்எம்பிஎஸ்ல நம்ம கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு எஸ்எம்பிஎஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் அங்கே ட்ரைவ் பண்ணுறதுக்கு மாஸ்பெட் எல்லாம் போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இந்த ஐசி கிடைக்காம இருக்கும், இல்லை இந்த மாஸ்பெட் வந்து கரெக்டான வேல்யூவில் உங்களுக்கு போட முடியல, அப்போதைக்கு கிடைக்கல, உடனே கஸ்டமர் கேட்குறாங்க, நீங்கள் ரெடி பண்ணி அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரியான மாடுலேட்டர் இல்லையா, இதை எடுத்து இப்போ இதில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இப்போ இந்த மாடுலேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த பச்சை கலர் இங்கே ஒன்றாவது பின் இருக்கு இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கெப்பாசிட்டருடைய பாசிட்டிவ், மெயின் கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா, அதனுடைய பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுக்கான ஒரு ஸ்டார்டிங் பவர் சப்ளை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது பவர் சப்ளை முக்கியமாக ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு, அதாவது கெப்பாசிட்டியில் சார்ஜ்லாம் இருந்துச்சுன்னா அதை டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு மாட்டுங்க. சேஃப்டி தான் முதல் முக்கியம். ரெண்டாவதாக நீங்கள் எதை கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இங்கே ஆல்ரெடி ஏற்கனவே பல்ஸ் வித் மாடுலேஷனில் இந்த கம்பேரேட்டர் இல்லைன்னா ஃபீட்பேக் அப்படின்னு மார்க் பண்ணியிருப்பாங்க. அந்த பின்னு நேரடியாக ஆப்டோ கப்ளருடைய நாலாவது பின்னுக்கு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பல்ஸ் வித் மாடுலேஷனுடைய கனெக்ஷனை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு அந்த ஆப்டோ கப்ளருடைய நாலாவது பின்னில் இந்த இடம் இருக்கு இல்லையா, ஒயிட் கலர் வயரு, அதை எடுத்து நேரடியாக அந்த நாலாவது பின்னோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா விசிசி. இதுக்கு விசிசி கொடுக்கணும் இல்லையா பவர் சப்ளை. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த S M P S உடைய செகண்டரி வைண்டிங் அப்படிங்கிறது ஒரு வைண்டிங் பிரைமரிக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த பவர் சப்ளையை ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பல்ஸ் வித்து மாடுலேஷனுக்கு போகக்கூடிய பவர் சப்ளை நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெட் கலர் வயரை எங்கே மாட்டணும், இங்கே மாட்டிடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் வயர், இதை வந்து கெப்பாசிட்டருடைய மைனஸோட நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கடுத்து இந்த எல்லோ கலர் வயரை எங்கே மாட்டுறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி எஸ்எம்பிஎஸ்ல மாஸ்பெட் இருக்கும் இல்லையா, அந்த மாஸ்பெட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு அந்த மாஸ்பெட் ஆல்ரெடி நீங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா ட்ரெயின், அந்த இடத்துல இந்த எல்லோ கலர் வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணிடுங்க. இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பவர் சப்ளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட்டில் உங்களுக்கு அதுக்கான பவர் சப்ளை அப்படிங்கிறது வரும். ஆல்ரெடி என்ன டிசைன் பண்ணியிருக்காங்களோ அந்த பவர் சப்ளை அப்படிங்கிறது வரும். அப்படி உங்களுக்கு வராமல் இருந்துச்சு, கொஞ்சம் ஹை வோல்டேஜாக வருது, ரொம்ப உதாரணத்துக்கு இங்கே பன்னெண்டு வோல்ட் அவுட்புட்டு வருது, கொஞ்சம் அதிகமாக ஒரு பதினாறு பதினஞ்சு இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி அந்த எஸ்எம்பிஎஸ்ல இருக்கக்கூடிய ஆப்டோ கப்ளர் வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம், அல்லது இந்த எரர் ஆம்பு வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம். அதை நீங்கள் மாற்றி விட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது சரியாகும்.